Okay, hi நண்பர்களே, என் பேர் வா and welcome to my YouTube channel. ஆமாம், இங்கேருந்து ஆரம்பித்தது. இப்போ ஒரு 1.5 வருஷம் கழிச்சு யூடியூப் பண்ணுறது ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. இவ்வளோ நேரம் இவ்வளோ நாள் என்னை போர்ட்ரேட்டில் பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. இனிமேல் இப்படி லேண்ட்ஸ்கேப்பில் யூடியூப்பில் பார்க்க போகிறீங்க.
சரி, கை வாழ்த்துக்கள்.
சரி போ.
ஆமாம், துபாயை உங்களுக்கு வந்து சுற்றி காட்டுறது மட்டும் இல்லாமல் என்டர்டெயின்மெண்ட்டாகவும் நம்ம பண்ணுவோம்னு நினைக்கிறேன். ரெகுலராக போடுவேன் நானே முதல் தெரில, but I try my best. Intro வீடியோலாம் வேணாம், டேரெக்டாக கான்டென்ட் எதுனா பண்ணலான்னு நினச்சேன்.
வரட்டா மாமே?
ஆனால் ஃப்ளோ வர்றதுக்கே டைம் எடுக்கும் போல். யூடியூப்பில் ஃபஸ்ட்டெல்லாம் நல்லா பேசிக்கிட்டு இருப்பேன், இப்போ அந்த இதுவே போச்சுங்க, சுத்தமாக போச்சு. அண்ட் என்ன சொல்கிறது, ஒரு நிமிஷம். அண்டு காத்தடிக்குதுப்பா, என்னடா இது. நம்ம சேனலில் நீங்கள் என்ன எதிர்பார்க்கலாம் அப்படின்னா, ஆப்வியஸாக வீடியோஸ் எதிர்பார்க்கலாம்.
ஜோக் ஜோக் இல்லையா?
இல்ல.
எந்த மாதிரி வீடியோஸ்ன்னு நான் இன்னும் டிசைட் பண்ணல. ஏன்னா இந்த ஃப்ளோ வர்றதுக்கே எனக்கு தெரிஞ்சு ஒரு 2-3 வீடியோக்கு மேலே ஆயிரும்னு நினைக்கிறேன். அதுக்கடுத்து பிக்கப் ஆகிட்ட பிறகு என்னை நீங்கள் சமாளிக்க ஆரம்பிச்சிடலாம்.
எல்லாம் அவன் பார்த்துப்பா. ரொம்ப நன்றி.
அப்புறம் இந்த சேனலில் முழுக்க முழுக்க என்ன பண்ண போகிறேன்னா எனக்கு தெரியாது.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத.
ஆனால் ஏதோ ஒன்று பண்ணி உங்கள் எல்லாரும் என்டர்டெயின் பண்ணுறது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு எது துபாய்க்கு கூப்பிட்டு வந்துச்சோ, அதாவது நான் துபாய் வர்றதுக்கு முக்கிய காரணமாக இருந்தது நான் வந்து எத்தனை வீடியோ பண்ணியிருப்பேன்னு எனக்கே தெரியாது.
வணக்கம்னா மாப்பிள, தேனியில இருந்து.
முக்கால்வாசி வீடியோ டெலிட் ஆகி பழைய சேனல்.
கோவிந்தா கோவிந்தா.
ஒரு சில வீடியோஸ் நீங்கள் பழைய வீடியோஸ்லாம் பார்க்கலாம். இதான் வந்து தொழிலாகவே வச்சுருந்தேன் நான். இப்போ இதை பார்க்கலன்னா தப்பு இல்லையா? ஸோ அதுக்காக தான் கையில் எடுத்திருக்கேன். ஸோ என் பார்வையில் நான் எது பார்க்குறனோ, எது என்னை கவருதோ, எது பீப்புளை என்டர்டெயின் பண்ணணும்னு நினைக்கிறனோ அதை உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன், பண்ணிடுவேன்னு நினைக்கிறேன். அப்புறம் முக்கியமாக நம்ம யூஏஇயில் துபாயில் இருக்கனால துபாயில் சுற்றி இருக்கிற விஷயங்கள்லாம் என்ன, என் பார்வைக்கு எப்படி தெரியுது அப்படின்றதையும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். 2016 எண்டு 17 இப்படி கேமரா பிடிச்சிட்டு பேக் கேமராவில் விளாக் பண்ண ஸ்டார்ட் பண்ணுது. இப்போது நான் ஆசைப்பட்ட ஊரில் துபாயில் YouTube is going to play a vital role in my life. I'm happy. ஒரே ஒரு விஷயம் தான் நான் யோசிக்கிறேன். ஒரு நிமிஷம் நான் பேசுகிறதே கேட்க முடியாது. இதில் என்ன 10லேருந்து 12 நிமிஷம் நான் பேசுகிறத கேட்க போகிறாங்கன்னு தெரில. ஆமாம், மேக்ஸிமம் 8லேருந்து 12 நிமிஷம் வீடியோ இருக்கும். அதானே லாங் வீடியோஸு. பெருசாக ஷார்ட்ஸ் கிட்ஸ்லாம் இருக்காது, நிறைய லாங் வீடியோஸ் தான் இருக்கும். அப்படி தான்பா உங்கள் வீட்டு புள்ளையா நினச்சி என்ன சொல்லுவாங்க, சப்போர்ட் பண்ணுங்க. இப்போதைக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண வேணாம், என்னோட பழைய வீடியோஸ்லாம் பாருங்கள். இதுக்கடுத்து நான் 2-3 வீடியோஸ் போட்டேன் அப்படின்னா அதையும் பாருங்கள். எப்படின்னா பாருங்கள், பார்த்துட்டு பிடிச்சா மட்டும் you guys go and subscribe. Okay, bye.
Now I wear my boots like a medal.